நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பூந்தமல்லியில் உள்ள வைத்தீஸ்வரன் திருக்கோயில். செவ்வாய் கிரகத்துக்குரிய பரிகாரத்தலம் இது. திருத்தலத்தோட மூலவர் வைத்தியநாதர், தாயார் தையல் நாயகி. பேருக்கேற்றாப்புலையே நமக்கு ஏதாவது உடம்புல நோய் இருந்துச்சுன்னா, மனக்குறைகள் இருந்தால் அத்தனையும் தீர்க்க வல்லவர் தான் இந்த வைத்தியநாதர். இங்குள்ள முத்துக்குமார சுவாமியை வேணா நமக்கு தொழில் வியாபாரம் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் அருளுவாங்க. தையல் நாயகி அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு போனால் நமக்கு நிறைவேறாத விஷயமே கிடையாது. நம்மளோட அம்மா கிட்ட போய் எத்தனை குறைகளை நம்ம சொல்லுவோமோ அதே போல் இந்த தையல் நாயகி அம்மன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. எப்போவுமே தேவாரமும் திருவாசகமும் இங்கே பாடப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. சிவமந்திரமும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள் ஜபிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கோயில் ரொம்ப ஸ்பேஷியஸான கோயில், ரொம்ப பெரிய கோயில். உட்பிரகாரம் ஒவ்வொன்றும் நம்ம நின்று பார்த்து அழகாக மனசார சுவாமியை கும்பிட்டுட்டு வாங்குங்க. கோயில் கோபுரத்தை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுங்க. நம்ம கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். உடம்புல கட்டி, பருக்கள், வடுக்கள், வேறு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தா, இல்லை என்னன்னே தெரில, ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குது, டயக்னைஸ் பண்ணி பார்த்தாலும் ஒன்றும் தெரியலன்னு தான் சொல்கிறாங்க, இல்லை பெரிய நோய்கள் பெரிய நோய்கள்னு நினச்சி இங்கே வந்து சுவாமியை வணங்கிட்டு போனால் மாத்திரை மருந்துலேயே க்யூரான பல பேர் வந்து சுவாமியை வணங்கிட்டு போகிறாங்க. நம்ம முழு பக்தியோடு வந்து இங்கே சுவாமி கிட்ட வேண்டிட்டு போனோம். நிறைய பேர் ஆப்ரேஷன் லெவலுக்கு போனவங்க கூட அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவ்வளோ தூரம் போக வேண்டாம், நமக்கு மாத்திரையிலேயே இந்த கட்டிலாம் கரைஞ்சிரும் அப்படின்னு பல பேருக்கு க்யூர் ஆகிருக்குங்க. அப்படி உடம்புல கட்டி வடுக்கல் உள்ளவங்க இங்கே வந்து கோயிலில் சொல்லி ஒரு எண்ணெய் வாங்கி பூசிக்கிறாங்க. தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி அடைந்த திருத்தலன்றதுனால உடம்பில் ஏற்படும் பல்வேறு வகையான குறைபாடுகள் இங்கே வந்து நீங்கிடுங்க. தன்வந்திரியே யாருன்னா நம்மளோட உடம்புல இருக்க ஏதாவது நம்ம நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சுகம் இல்லைனாலும் தன்வந்திரியை தான் வேண்டிப்போம். அவங்க தான் நமக்கு சுகம் அளிக்கிறவங்க. அதனால் நிச்சயம் மனசில் ஏதாவது குறைகள் இருந்தால் உடம்புல சுகம், நோயற்ற வாழ்வு தாங்க குறைவற்ற செல்வம். உடம்பு ஆரோக்கியமாக இருந்துட்டாலே மற்ற எல்லாமே நம்ம கரெக்டாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட பணம் காசு எல்லாம் இருந்தாலும் நமக்கு உடம்பு சுகம் இல்லைன்னா அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த உடலும் உயிரும் தான் நமக்கு முதல் சொத்து. அதுக்கப்புறம் தாங்க மற்றது எல்லாமே. மனசில் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு மூவிங் ஃபார்வர்ட் தாங்க எல்லாத்துலேயுமே. அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போயிருங்க. உடம்பை எப்பயுமே க்யூராக வச்சுக்கோங்க. மைண்டை எப்பயுமே பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இங்கே செல்வ முத்துக்குமார சுவாமி சந்நிதியில் அர்த்தஜாம பூஜையில் முருகனோட திருவடிகளில் சாத்த பெறும் நேத்திரப்படி சந்தனமும் திருநீரும் நோய்கள் தீர்க்க வல்லது. இந்த திருத்தலம் வீட்டிற்கும் மூலவர் வைத்தியநாத சுவாமி வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வரம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியவை அனைத்திற்கும் இங்கே வந்து பக்தர்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டா வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறுது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். பூந்தமல்லி மெயின் ரோடு அவ்வளோ கூட்ட நெரிசல், அவ்வளோ பாஷான ஏரியா. ஆனால் பூந்தமல்லியில் தெற்கே இந்த கோயில் இருக்குது. ரொம்ப அமைதியான இடங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக, அமைதியாக, நீட்டாக கோயிலில் அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயில் உள்ளே ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் வெளியில் சரியாக மெயின்டைன் பண்ணல. கோயில் குளம் வந்து ஏன் பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுன்னு தெரியல. வெளியில் கோயில் குளத்துக்கு பக்கத்தில் குப்பைகள் இருக்குது. கோயிலில் அங்காரகன் சன்னதியில் செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை மற்றும் பல சிரமங்களை அனுபவிப்போருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடந்தப்படுது. ஒரு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும். நிலம் வாங்க, கடன் தொல்லை நீங்க, மூட்டு வலி குணமாக இவரை வணங்குவது சிறப்பான பலனை தருங்க. செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் வழிபாடு, கார்த்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருப்பது, துவரை, செப்பு பாத்திரம் ஆகிய பொருட்களை தானம் செய்வது, அங்காரகனுக்கு அபிஷேகம் செய்து சிவப்பு நிற ஆடை அணிவித்து வழிபாடு செய்வது நமக்கு மேலும் சிறந்த பலனை தரும். முருகனோட திருவடியில் சாத்தப்படும் சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் உண்டாகும். வைத்தியநாத சுவாமிக்கும் தையல் நாயகிக்கும் செல்லை பிள்ளைன்றதுனால இங்குள்ள முருகனை செல்வ முத்துக்குமாரர்னு அழைக்கிறாங்க. சூரபத்மனை அழிப்பதற்காக இத்திருத்தலத்தில் இறைவன் பூஜித்து வரம் பெற்றார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலில் என்னென்ன பூஜைகள் நடக்குதோ அத்தனை பூஜையும் அப்படியே இந்த கோயில்லையும் நடக்குதுங்க. தினமுமே செல்வ முத்துக்குமார சுவாமி சந்நிதியில் நடக்கும் அர்த்தஜாம பூஜையின் போது புனுகு, பச்சை கற்பூரம், சந்தனம், எலுமிச்சை, பன்னீர், புஷ்பம், பால் சாதம், பால் ஆகியவற்றுடன் விசேஷ பூஜை நடக்கும். அந்த முருகன் திருவடியில் சாத்தப்படும் சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். முருகனுக்கு முக்கியத்துவம் உள்ள தலன்றதுனால அனைத்து விழாக்களும் முத்துக்குமார சுவாமிக்கு தான். தினமுமே காலையில் அர்த்தஜாம பூஜையின் போது முதலில் முருகனுக்கு பூஜை செய்த பிறகு தான் சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் பூஜை நடக்கும். அங்கே போயிருந்தப்ப ஒரு பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், பூ வாங்கிட்டு வந்து தையல் நாயகி அம்மன் கை சந்நிதியில் கொடுத்து சுவாமி காலில் வைக்க சொல்லி அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனாருங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்களுக்கு வரன் பார்க்க வரவங்க அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். யாருக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் அவங்க வந்து இங்கே சுவாமியை வேண்டிட்டு போகலாங்க. நிறைய பேர் நோய் தீர்த்துக்கணும், நமக்கு வந்து உடம்புல குறைகள் இருக்குது, அந்த நோய் தீர்க்கணும்னு வந்து இங்கே பெருமளவில் போகிறாங்க. கல்யாணம் நடக்கலை, நிறைய பேருக்கு செவ்வாய் தோஷத்தால் கல்யாணம் நடக்காமல் இருக்குது. முருகனை வந்து வேண்டிக்கிட்டு போனால் அந்த தடைகள் நீருது. செவ்வாய் தோஷ பரிகார திருத்தலன்றதுனால இங்கே வந்து பரிகாரம் கோயிலில் உள்ள அர்ச்சகர்கிட்ட நம்ம கேட்டோம்னா நமக்கு பரிகாரம் சொல்கிறாங்க. அது போல் பரிகாரத்தை செஞ்சிட்டோம்னா சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம் முன்னேற்றம், நோய்களிலிருந்து நிவர்த்தி அத்தனையும் தரவல்ல கோயிலுங்க இது. சென்னையில் உள்ளவங்களாக இருந்தால் அவங்களுக்கு சிறந்த செவ்வாய் தோஷ பரிகார திருத்தலம் இந்த கோயில் தாங்க. எப்பயுமே கோயிலில் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. விசேஷ நாட்களில் ரொம்ப கூட்டம் இருக்குது. கட்டங்கட்டி தான் விடுவாங்க. உள்ளே போய் சுவாமியை பார்த்துட்டு பிரகாரம் சுற்றிட்டு வரத்துக்குள்ளே எப்படியும் நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க விசேஷ நாட்களில். ரொம்ப அழகான திருத்தலம். இங்குள்ள கற்பக விநாயகரை வழிபட்டால் என்ன வரம் கேட்டாலும் தருவார். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அங்காரகனை வழிபட்டால் திருமண வரம் கிடைக்க பெறுவார். வைத்தியநாத சுவாமி சர்வ ரோக நிவாரணி. இவரை வணங்கினா தீராத பிணிகள், தீராத நோய்கள்லாம் தீரும். செல்வமுத்துக்குமார சுவாமி முருகப்பெருமானை வணங்கினால் புத்திரபாகியம், தொழில் விருத்தி கிடைக்கும். தையல் நாயகி அம்பாளை வணங்கினா குழந்தைகளுக்கான தோஷங்கள் போகும், படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. கல்வி கேள்வி ஞானம் பெற்று புகழ்மிக்க சிறப்பு பெறுவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான தலம். நீங்கள் நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. நீங்கள் பூந்தமல்லியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சுற்று வட்டார பகுதியில் இருந்தாலும் எந்தெந்த ஊர்லேயோ இருந்து வந்து இங்கே சுவாமியை வணங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா கோயில் ரொம்ப ரொம்ப கிட்ட தான். யாரை கேட்டாலும் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு வழி சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு வரதராஜர் கோயில் இருக்குது. நிச்சயம் திருக்கச்சி நம்பி வரதராஜர் கோயிலை பார்த்துட்டு போங்க. வெற்றி தரும் ஆஞ்சநேயர் இருக்கார் பக்கத்தில். இந்த கோயில்களுக்கெல்லாம் பூந்தமல்லி வந்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அ டேயில் இத்தனை கோயில்களையும் நீங்கள் பார்த்துட்டு போகலாங்க. நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். இந்த கோயிலில் எல்லாமே சிறப்பு தான். எங்கே போய் யார்கிட்ட நம்ம குறைய சொன்னாலும் கடவுள்கிட்ட சொன்னாப்பில் வராது. கடவுள் நிச்சயம் நம்ம குறைகளை தீர்ப்பார்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். நேற்றைய தினம் மோசமாக இருக்கலாம், நாளைய தினம் அதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். அந்த நம்பிக்கை தாங்க வேணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அங்கேயே தேங்கி நின்றாமல் இது கடந்து போகும்னு நினச்சிட்டு போங்க. கடவுள் நிச்சயம் நமக்கு கூடவே இருந்து நமக்கு வழிகாட்டுவாருங்க. நமக்கு வேண்டிய அத்தனையும் இந்த இயற்கை நமக்கு தருது. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.